காலை வணக்கம் நண்பர்களே அனைவருக்கும். அனைவருக்கும் காலை வணக்கம். இல்லை சார், தான் வரல. அனைவருக்கும் காலை வணக்கம். சொல்லிடுறேன். அடுப்பு. வணக்கம் வணக்கம் செல்வம், முதல் நபராக வந்திருக்கீங்க, சூப்பர், வாழ்த்துக்கள். அப்புறம் காலையில் வந்த உடனே உங்களுக்கு ஒரு சோகமான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ எதுவுமே வரல. ரீல்ஸ் பார்க்கலான்னாலையும் வரல, வீடியோ பார்க்கலான்னாலும் வரல. ஏதோ நம்ம யூடியூப்க்கு என்னமோ ஆயிருக்கு செல்வம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசுக்கு. ஷார்ட்ஸ் வீடியோ, வீடியோஸ் எதுவுமே வரமாட்டேங்குது. ஏதாச்சும் பேன் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. நம்ம லைவில் இன்னும் தவறுதல் நடக்கலையே, ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியல செல்வம். காலையில் ரீல்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன்னா ரீல்ஸ் யாருதுமே வரல. ட்ரே ஹக்கிங் ட்ரே ஹக்கிங் சொல்லி வருது. Unjal Thotti சார்பாக காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் செல்வம். எனக்கு வரல ஜானண்ணா. என்னது வரல சொல்லுங்க? உங்களுக்கும் அந்த ரீல்ஸு இதெல்லாம் வரலையா? அப்படியா செல்வம்? அப்போ எதுவும் நான் தப்பு எதுவும் இல்லையா? நானே பயந்தே போயிட்டேன். உங்களுக்கும் யூடியூப்பே
யூடியூப்பே போச்சு அப்பந்தான். க்ளோஸ்.
யூடியூப்பு க்ளோஸா?
ம்.
இது என்ன சைக்கிள் டியூப்பை போயிடுறதுக்கு? யூடியூப்பு அவ்வளோ சீக்கிரம் போகாது. ஆமாம் ஜானண்ணா. எப்பா சாமி செல்வம், இப்போ தான் எனக்கு சந்தோஷமாகவே இருக்குது.
நம்ம ஃபோனில் அம்மா ஃபோனில் பாரு.
ஏன்னா ஏதோ எனக்கு தான் ஏதோ ஆயிடுச்சு, ஏதோ பண்ணிட்டாங்க.
என் ஃபோனில் போய் பாரு.
ஆ இருங்க, என்னோட மனைவி, அதாவது உங்கள் அக்கா ஃபோனில் போயிட்டு பார்ப்போம். இருங்க, யூடியூப் வருதா பார்ப்போம். எனக்கும் வரலை. என்ன நண்பர்களே, உண்மையாக தான் சொல்கிறீங்களா? என்னது இது ஆச்சரியம். நான் பயந்தே போயிட்டேன். லைவை தவிர வேறு எதுவுமே வரல.
ஆமாம், அதான் இப்படி தானே காட்டுது ஃப்ரெண்ட்ஸ். சரிதான், உனக்கும் வரல. நண்பர்களே, இப்படி தானே காட்டுது. ஏன் இன்னைக்கு யாருக்குமே இந்த மாதிரி லைவ் மட்டும்தான் இன்னைக்கு வருது எல்லாருக்கும்? ட்ரே ஆகினிங் ட்ரே ஆகினிங் அப்படின்னு தான் வருது நண்பர்களே. இப்படி தானே? இந்த பாருங்க, ஷார்ட்ஸும் வரல. நான் கூட என்னமோ ஆயிடுச்சு, ஷார்ட்ஸு தான் நினச்சேன், எனக்கும் வரலை நண்பர்களே. உலகம் முழுவதும் இப்படி தான் வருது. அப்போது என்ன இது? இது ஆச்சரியம். ஆஹா நண்பர்களே, இப்படி தானே வருது ஃப்ரெண்ட்ஸ்? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொல்கிறது 100க்கு 100 உண்மை. சரிதா, உன் ஃபோன்லேயும் வரல, லைவ் மட்டும் தான் வருது. எனக்கும் வரல. சரிங்க நண்பர்களே, இன்றைக்கி லைவில் தான் அப்போ எல்லாருக்குமே என்டர்டைன்மெண்ட்டா? சரி, ஓகே, ரொம்ப சந்தோஷம். வாங்க, யாருக்கும் வரலன்னும் போது எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. நான் நினச்சேன், நம்ம என்ன தப்பு பண்ணோன்னு தெரியலையே, யூடியூப்பில் எதுவுமே வரலையே அப்படின்னு சொல்லி நான் காலையில் ரொம்பவே புலம்பிட்டேன் நண்பர்களே. ரொம்ப பேஜாராயிடுச்சு. அது மாதிரி தான் வருது ஜான் அண்ணா, செல்வம் சொல்கிறாங்க. அப்படிங்களா? நான் செட்டிங்ஸ் எல்லாம் போக பார்த்தேன், ஏதாச்சும் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். எப்படியோ யாருக்கும் வரல, ரொம்ப நல்லதாக போச்சு. அப்படின்னா நீங்கள் சொல்கிறத பார்த்தா எங்கேயுமே யூடியூப் ஒர்க் ஆகலை, யூடியூப் ஒர்க் ஆகலை. எங்கள் ஒய்ஃப் பார்த்தீங்களா நண்பர்களே, பந்த பந்த அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த யூடியூப்பு சோஷியல் மீடியாவிலலாம் இன்ட்ரெஸ்டிங் ஆர்வம் அதிகமாக இல்லை. அவங்களுக்கெல்லாம் அதை பற்றி தெரியாது நண்பர்களே. என் சார்பில் அவங்க எங்கள் ஒய்ஃபை மன்னிச்சிருங்க நண்பர்களே, எங்கள் ஒய்ஃபுக்கு தெரியாது. ரொம்ப சந்தோஷம் யூடியூப் பந்து பண்ணுது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு அதை பற்றி தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தூரத்து சொந்தங்கள் எவ்வளோ கிடைச்சிருக்கீங்க நீங்கள் நண்பர்களே. அதோட அருமை தெரியலையே நண்பர்களே, தெரியலையே. நான் கூட செல்லை ரீசெட் பண்ணி பார்த்தேன், அப்பைக்கும் அப்படியே தான் வருது. என்னடா இது அப்படின்னு சொல்லி நான் பயந்துட்டேன். சரிதான், இன்னைக்கு என்ன சமையல்? எனக்கு வேற சந்தோஷமா ஜானண்ணா, என்னது எங்களுக்கு எங்களுக்கு வரல சந்தோஷமா ஜானண்ணா? இல்லை நண்பர்களே, சந்தோஷம்னா அப்படி இல்லை. அதாவது எல்லாருக்குமே வரல அப்படின்னும் போது நான் வந்து யூடியூப் சேனல் ப்ராப்ளம் ஆகலை அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். வேற ஒன்றும் இல்லை. அது மறுபடியும் வந்துடும் செல்வம், வந்துடும் வந்துடும், கவலைப்படாதீங்க. நான் எனக்கு மட்டும் வரலன்னு சொல்லி நான் ரொம்பவே வருத்தப்பட்டேன். எல்லாருக்குமே வரல அப்படின்னும் போது சந்தோஷப்படுறேன். ஏன்னா அப்போ இது வந்து ஏதோ வேறு பிரச்சனை, அதனால் அப்படி அந்த சந்தோஷப்பட்டேன் நான். எனக்கு மட்டும் வரல, ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு, யூடியூப்பில் நமக்கு காப்பிரைட் கொடுத்துட்டாங்க, ஏதோ பேன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பயந்தேன்.
அக்கா சொன்னது எப்படி ஜானனா? ஆ, ஆமாம், யூடியூப் பந்தானது நல்லது, யூடியூப்பே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அக்கா.
ஐயா.
ஆ.
அப்படி இல்லை.
வேற எப்படி சொன்ன? செல்வம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க சரிதா.
அச்சோ.
அச்சோ, வேற எப்படி சொல்லிட்டேன்?
நானே.
நான் ஆ நான்
நானு.
நான்
அதில் நிறைய நல்ல நிகழ்ச்சிங்க வருது.
அதில் நிறைய நல்ல நிகழ்ச்சிங்க வருது. ஆ.
காசு வர மாட்டேங்குது.
ஓ, செல்வம் அவங்க யூடியூப்ல காசு வரலன்னு சொல்லி அவங்க அப்படி யோசிக்கிறாங்க. எங்கடா இவாஞ்சலி? ஆ, கிறிஸ்டியா, சீக்கிரம் அந்த பூண்டை உரிச்சிட்டு இங்கே பாரு, படத்தை பாயெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து மடி. காசு 5 ரூபாய்க்கு இது அங்கே படுக்கையில் யார் அந்த 5 ரூபா? ஆ, சரி சரி, நான் எடுத்துக்கிறேன் அந்த 5 ரூபாயை. உனக்கு வேணுமா? பாருங்க நண்பர்களே, இந்த தலகாணி பாயெல்லாம் படுத்த உடனே எடுத்துடணும், மடிச்சிடணும், மெரிக்கக்கூடாது. பெட்ஷீட்டெல்லாம் மடிக்கிறதெல்லாம் சரிதான், இவங்க அப்படி இப்படி தூக்கி போட்டுடுறாங்க. நண்பர்களே, பாயெல்லாம் வந்து படுத்த பாயை மடித்து வைக்கணும் நண்பர்களே. ரொம்ப சோம்பேறித்தனம் பண்ணுறாங்க வீட்டில். என்ன ஆச்சுன்னு தெரியல நண்பர்களே. எங்கள் வீட்டில் காசு வந்து நாங்கள் இங்கே தான் வைப்போம், வந்து எடுத்துக்கோங்க தேவைப்பட்டா. ஓகேங்களா? இங்கே இருக்குது பாருங்கள். அதே மாதிரி வீட்டை பூட்டிட்டு சாவியும் எங்கே வைக்கிறேன்னு சொல்லிடுறேன். வர்றவங்க சாவி எடுத்துகிட்டு வந்து, நான் இல்லைனாலும் பரவாயில்ல, வீட்டில் வந்து நீங்கள் தங்குங்க என்னை பார்க்க வந்தா. ஆ.
இது எதுக்கு விட்டுருக்குறாங்க? நான் கொஞ்சம் வண்டியில் எடுத்துட்டு போகணும்னு ஆட்டோ.
வணக்கம் வணக்கம் செல்வம், வணக்கம். யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? என்ன அதாவது வியூஸ் கூட ரொம்ப கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரி, நான் போயிட்டு வாட்ஸ்அப்பில் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எனக்கு தொண்டை ஒரு மாதிரியாக இருக்குது, நெஞ்சு எரிச்சலாக இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு குளிச்சுட்டேன் சில் தண்ணியில், ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு அந்த தண்ணி, அதில் குளிச்சுட்டேன் நண்பர்களே. குளிச்சா வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, ஒரு மாதிரியாக இருக்குது. குளிச்சுதானே குளித்தேன் நண்பர்களே, குளிச்சதுக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனையா? என்ன பண்ணுறது நண்பர்களே, என்ன பண்ணுறது சொல்லுங்கள். இன்னைக்கு லைவ் அப்படின்னா லைவில் கூட இன்னைக்கு கொஞ்சம் ஜனங்க தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
வட்டம் போடும் வாலிப காற்று திட்டம் போட்டு ஆடாதா. தன்னான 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 ஹை. சதா சதா பாயெல்லாம் மடிக்கிறது இல்லை சதா. இந்த பூண்டு நான் ஒத்தி போட போ பாய் சொல்ல மாதிரி சொல்லு. கௌரி டெய்லர் வாங்க. கௌரி டெய்லர் வணக்கம். கௌரி டெய்லர் எப்படி இருக்கீங்க? unjal Thotti சார்பாக உங்களை வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம் கௌரி டெய்லர், நல்லா இருக்கீங்களா? நெஞ்சு சளி தான் பிடிச்சிருக்கு எனக்கு. நைட்டு குளிச்சுட்டேன் நான். அதாவது எப்படி குளிச்சேன்னா, காலையில் நைட்டு இனிமேல் குளிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தேன். நான் நைட்டு குளித்தேன் பாருங்க, சளி பிடிச்சிருச்சு. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது எனக்கு. அதுவும் பச்சை தண்ணி, சில்லுன்னு இருக்கிற தண்ணியில் குளித்தேன். கௌரி ஏன் புரியுதா? நீங்க புரியுதா? கௌரி டெய்லர் good morning. என்ன சமையல் செய்கிறீங்க கௌரி டெய்லர்? இன்னைக்கு கத்திரிக்காய் குழம்பு கொட்டை போட்டு, என்ன கொட்டை? காராமணி சரிதா? காராமணி தானே? காராமணி கொட்டை குழம்பு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட போகிறோம். அதுதான் இன்னைக்கு சோறு. எப்பயும் போல் சோறு வடிச்சிருவோம். கௌரி டெய்லர், உங்களுக்கு ரீல்ஸ் எல்லாம் வருதா? வீடியோஸ் எல்லாம் வருதா யூடியூப்ல?
நீ வாங்களே.
இன்னைக்கு வந்து நிறைய யூடியூபர்ஸுக்கு வந்து வியூஸ் கம்மி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரீல்ஸும் யாரோட மொபைலுக்கும் வரல. நிறைய விஷயங்கள் நடக்குது யூடியூப்ல நிறைய. நான் சொன்னது உண்மைதானா? செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க கௌரி டெய்லர். வருதா? இப்போ வருதா? ஆ ஓகே ஓகே, வந்துருச்சு வந்துருச்சு நண்பர்களே. வியூஸ் குறைஞ்சிடுச்சு, எதனால?
இப்படி இப்படி அமுத்துனா வருது.
நம்ம சர்ச் பண்ணதை போய் பார்த்தாக்க வருதா? இருங்க, அதை காமிக்கலாம். ஏன் சார்ஜர் இருந்து அடுத்து இங்கே பாருங்க நண்பர்களே, ஷார்ட்ஸ் வீடியோஸ் போகணுன்னா இந்த மாதிரி காட்டுது.
யூடியூப்பில் அதே மாதிரி இப்படி மெயின் இங்கே பாருங்க நண்பர்களே, இப்படி தான் காட்டுது. என்ன இது? இங்கே பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் வருது. யூடியூப்பில் வரல, வியூஸ் குறைஞ்சிருச்சு எதனால் அப்படின்றாங்க. இல்லை, எல்லாருக்குமே எல்லா ஃபோன்லேயும் இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கு நண்பர்களே. ஒன்லி லைவ் மட்டும் வருது. அதையாச்சும் கொடுத்துருக்காங்களேன்னு எனக்கு சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ஹாப்பி. ஒன்லி லைவ் ஆச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே இந்த மாதிரி வந்துருச்சு. எனக்கும் இப்படித்தான் காட்டுது. கௌரி டெய்லர் உங்களுக்குமா?
இந்தா.
எப்பா நல்லதா போச்சு. நான் பயந்துட்டேன் கௌரி டெய்லர்.
குருத்து அரிசி போட்டுறேன்.
ஏதோ யூடியூப்ல தான்,
இந்த அங்க குடத்துல தண்ணி எடுத்து ஊத்திட்டேன்.
யூடியூப்ல எனக்கு மட்டும் அப்படி வருது, ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், அதனால நம்மளது வந்து பிளாக் ஆயிடுச்சு, யூடியூப் இனிமே வராது, லைவ் மட்டும் எப்படியோ போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் எல்லாருக்கும் அந்த மாதிரி காட்டுது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் லைவை தவிர வேற எதுவும் பார்க்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு என்னோட லைவை தான் பார்க்கணும். ஓகே, வாங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க நண்பர்களே. கௌரி டெய்லர், எனக்கு ரொம்ப சளி பிடிச்சிருக்கு, என்ன பண்ணலாம் சொல்லுங்க, ஏதாச்சும் ஒரு ஐடியா கொடுங்க. நம்ம கிச்சனில் ஏதாச்சும் இருக்கா சொல்லுங்க, உங்களுக்கு அந்த ஐடியாவெல்லாம் தெரியும். நானும் அப்படித்தான் நினைத்தேன் டெய்லர். கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க கௌரி டெய்லர். அப்படி விட, அப்படி எங்கன்னா விட கீழே கவலைப்படாதீங்க. யூடியூப்புக்கெல்லாம் எதுவும் ப்ராப்ளம் இல்லை. நம்ம யூடியூப் சேனலில் எல்லாமே கரெக்டாக தான் போட்டுன்னு இருக்கிறோம்.
குருமே.
உங்களுக்கும் என்ன ஆகாது, எனக்கும் என்ன ஆகாது. நிறைய பேர் யூடியூபர்ஸ்க்கு எதுவும் ஆகாது. ஏன்னா நம்ம கரெக்டாக தான் பண்ணுறோம். இது இப்போதான் காலையில் தான் அந்த மாதிரி ஆயிருக்கு. என்ன சார் அது பச்சை பூண்டு யார் வாங்கிட்டு வந்தது? முருங்கைக்கீரை சூப் செய்து குடிங்க. Thank you Gowri Taylor. டே கிறிஸ்டியா இவாஞ்சலி, போயிட்டு அந்த மரத்தில் போயிட்டு முருங்கைக்கீரை ஒடிச்சிட்டு வாங்கடா செல்லங்களா, ஓடுங்கடா அம்மா அழகு பிள்ளைங்களே. சேட்டு முருங்கைக்கீரை உடச்சுனாங்கடா அம்மா, அப்பாவுக்கு அப்போ தான் கொஞ்சம் சளி கிளியர் ஆகுமா.
நம்ம வேலை வந்து வந்தானே தண்ணி
சரிதான், நீ அப்படி வை, கீழே வை, அப்புறம் வச்சுக்கலாம். கீழே அங்கே வை, அங்கே வச்சிரு போ. உனக்கு இவ்வளோ கிச்சனெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து உனக்கு நான் வந்து கிச்சனில் உட்கார்றது உனக்கு அவ்வளோ டிஸ்டர்ப் ஆகுதா? பார்த்தீங்களா கௌரி டெய்லர், இதெல்லாம் நல்லா இருக்குதா பார்த்தீங்களா? உனக்கு வேற நான் இங்கே உக்காந்துன்னு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுது எங்கள் ஒய்ஃபு. பாருங்கள் எப்படிலாம் எல்லாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாத ஒரு நாளைக்கு போதானா போகுது விடு, அப்போ தான் தெரியும். இருக்கும்போது அதோட அருமை தெரியறதில்ல நண்பர்களே யாருக்கும். இல்லாத போது தான் அதோட அருமை தெரியும். இல்லாத போது அருமை தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? எங்கள் அண்ணாவுக்கு வரல ஜான் அண்ணா? புரியல. எங்க அண்ணனுக்கு வரல ஜான் அண்ணா? சரியா புரியல செல்வம், என்ன சொல்றீங்க? சரதா பூண்டு போதுமா? நான் பாட்டுக்கு உரிச்சுனே இருக்கிறேன்.
போதும்.
என்ன தோசை கரைக்கிற?
ஆமா.
சோறு ஆக்கலையா?
சோறு சோறு சோறு.
டைலர் ஏன் அப்படி சொல்றீங்க? ஆமா, என்னை எங்க ஒய்ஃபுக்கு பிடிக்கலன்னா அப்படிதான் சொல்லணும். திடீர் திடீர்னு எங்க ஒய்ஃபுக்கு என்ன பிடிக்காம போகுது, திடீர் திடீர்னு என்ன பிடிக்குது, என்னன்னே தெரில.
திடீர் திடீர்னு
அந்த திடீர் திடீர்னு பிடிக்குது, அதுக்காக தான் நான் இருக்கிறேன்.
திடீர் திடீர்னு இந்த கிச்சன்ல வந்து டிஸ்டர்ப் பண்ண என்ன பண்றது?
நான் என்ன பூண்டு தானே உரிச்சு கொடுத்துட்டு இருக்கேன் கௌரி டெய்லர்.
இங்க தண்ணி வைக்கணும்.
செல்வம் செல்வம், இந்த இடத்துல தண்ணி தூக்கி வைக்கணுமா ஐயா? அப்புறம் வச்சுக்கினா மானான்னு சொல்லுதா? நம்மளை விட தண்ணி தான் முக்கியமா போச்சு இப்போ. அது கீழே வச்சா தண்ணி, நான் என்னை கீழே வைக்காதீங்க, அதை தூக்கி மேலே வைங்க நான் சொல்லுது தண்ணி. பாருங்க கௌரி டெய்லர் எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு திடீர் திடீர்னு எப்பயாச்சும் என்னை பிடிக்கிறதுனால தான் இன்னும் நான் உயிரோட இருக்கேன். நான் வந்து டிஸ்டர்பாக இருக்கணும் பாருங்க. தண்ணி இந்த இடத்துல தான் வைக்கிறது குடத்துல. இந்த கிச்சன் கட்டாததுக்கு முன்னே இந்த இந்த
ஆயா கூப்பிடுவான்.
ஆயாவா என்னவா
ஆ ஆயாக்கு ஏதோ உடம்பு குனியவே முடியல, அந்த தண்ணி.
என்னது?
ஆயா உடம்பு குனியாம அப்படியே அழுகுது உக்காந்து.
ஆ
எங்க போனியா? இப்படி கூட இப்படி குணுக்குறோம் கொஞ்சம். மூச்சு பிடிச்சிருக்கோம். அதான்
இப்போ என்ன பண்றேன் நான்?
ஹாஸ்பிட்டலுக்கு
எடுத்துக்கிறது வேற வச்சுக்கிறாங்க அங்க. என்னடா இது? சரி இரு நான். ஓகே பாத்தியா, அவன் பண்ண வேலைக்கு இப்போ நான் வந்து அனுபவிக்கிறது. அதை அடிச்சுட்டு எட்டி உடைச்சிட்டான்றான்.
அடிச்சானா உண்மையிலே? மூஞ்சி எதிர்லையேவா?
ஆமா. இப்போ அவளை பார்க்கறது யார் பாத்தியா? இதெல்லாம் எப்படி சொல்லு பார்க்கலாம். என்ன பையனா அவன். அடிச்சு போட்டு அவன் முன்னாடியோட போய் செட்டில் ஆயிட்டான். இன்னைக்கு நம்ம அதை வந்து பார்க்கறதா இருக்கு. குனி முடியல, எழ முடியல, நடக்க முடியல நிற்கிறேன். இப்போ சர்தா என்ன பண்ணலாம் சொல்லு. ஆ, ஹாஸ்பிட்டலு தான், ஹாஸ்பிட்டலு தான். எங்கள் அம்மாவுக்கு ஏதோ உடல் நல பிரச்சனை. இருங்க நண்பா. சமையல் லைவ் இல்லை, இல்லையா ஜானண்ணா? சமையல் லைவ் தான் இப்போ போட்டுன்னு இருந்தேன். பூண்டு உரிச்சிட்டு இருந்தேன் செல்வம், பார்த்தீங்களா? சமையல் லைவ் தான் போட்டுன்னு இருந்தேன். இப்போ எங்கள் அம்மா வந்து வர சொல்லிக்கிறாங்க, என்னன்னு தெரியல. ஐயோ. ஏம்மா? ஹாஸ்பிட்டலு சேர்த்தணுமா? ஆ.
நேத்தெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு.
ஆ.
இப்போ குனிய முடியல. அப்படி மூச்சு பிடிக்குது. இதெல்லாம் வலி.
ஆனால் நூக்கி தள்ளுறான்னா நீயே போய் விழுந்தியா, இல்லை அவன் நூக்குன போர்ஸில் விழுந்தியா?
அவன் வச்சானா என்ன? எட்டி அங்கிருந்து வெளியாந்து. சேர் இப்படி சேரை கூட பிடிக்கும்போது பாரு, எல்லாம் தேஞ்சு ரத்தம் வந்து. புடவைலாம் இருக்குது என்ன ரத்தம்.
ஆ.
பாரு. என்ன ரத்தம் இதெல்லாம்? இதெல்லாம் ரத்தம்னா? வேறு சேரை பிடிச்சா முடியல, சேரை வந்து நான் விழுந்தேன். இதெல்லாம் வலி.
சரி வா, ஆட்டோ இருக்குதா பார்க்கலாம். ஆட்டோவில் தான் கூட்டின்னு போக முடியும். வண்டியில எல்லாம்
போகாத, ஆட்டோ கூட சரி.
இல்லை, இல்லை, இதில் போகலாம்.
அதுல போகலாம்.
அப்படி இதில் போக முடியாது.
இதுல சுத்தின்னு போகணும்.
ஆ, ஆட்டோவில் சுப்பிரமணிய ஆட்டோ இருக்குதா போய் பார்த்து நட போகிறேன்.
இல்ல.
ஆ?
அவங்க இப்ப கீழே போயிடுவாங்க, ஸ்கூல் பசங்களை ஏற்றினு வரதுக்கு. அவங்க தான் டெய்லி போகிறது ஸ்கூல் பசங்க.
நம்மளா பண்ணிக்கிறது வேணாம்.